ஹே சொல்லுக்கு வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் சரவணா Pollachi Saravana. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு வந்துட்டேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 8:15 அந்த மாதிரி 8 மணிக்கு தான் நினைக்கிறேன் வேலைக்கு வந்திருப்பேன். இன்றைக்கி என்ன நினச்சி அப்படிங்கிற வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு வந்தாச்சுங்க. ஒர்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து வசினடி டென்ச்சர் வந்திருக்கேன். 9 ஆள் வந்திருக்கோம். ஒரு 7 மணி பக்கத்தில் இருக்குது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் பெல் ஐக்கான் டச் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோ போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். என்ன பண்ணிங்கன்னா என்னமோ ரெக்கார்ட் பண்ண சொன்னீங்களா? சொல்லலாம், இப்போ சொல்லலாம்.
நிர்வாகம் பொறுப்பாக எது நடந்தாலும் ட்ரிங்க் அண்ட் டிரைவ், பீடி குடிக்கிறதுக்கு
எதுக்கு? ஆ ஆள் யாருண்ணா?
அது போலீஸ் பார்த்துக்குவாங்க.
அவனே அவனு ரெண்டு பேரும் பிடிச்சி அவனு
ரெண்டு பேர் வாக்கு மூலம் கொடுங்க. ரெண்டு பேரே.
ஓ டீ டோட்டல் டீ டோட்டல்
எங்களுக்கு என்னங்கனாலும் காரணம் அவன் தான்.
என்னண்ணா ஆதாரம் உங்கள் பேரில் சொல்கிறாரு, என்ன ஆனாலும் காரணம் நீங்கள் தாங்கிறாரு.
இங்க இங்க கீழே உட்காந்துருக்காரு அவர் ஒருத்தர்.
என்ன மாமாவும் கோத்து வர்றாரு?
நீ தானே எழுதியா?
மாமா பின்ன
ஃபுல்லா குடிப்பங்கிறது நம்மள
அடே அரை குறையாக கொடுக்குறவங்களா?
நம்ப கூடாது.
நம்பவே கூடாது.
ஹெட்லைனு சொல்லு. புகையுடன் பீடியா.
எங்களுக்கு என்ன
மணி பார்த்தீங்கன்னா 9 ஆச்சுங்க. நல்லா நல்லா கிளைமேட்டாக இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா மோடம் போட்டுருச்சுங்க.
காஞ்சனா காஞ்சனா மாதிரி காஞ்சனா
ஆமாம், காஞ்சனா படத்தில் வர கிளைமேட் மாதிரி இருக்கு. காஞ்சனாவா இல்லை அரண்மனையா?
காஞ்சனா காஞ்சனா தான்
ஆ காஞ்சனா.
காஞ்சனாவோட வர மாதிரி அந்த ஸ்டெம்பில் குத்துவாங்க தெரியுங்களா?
சரி சரி. ஆமாம் ஆமாம். ஆ கரெக்ட் கரெக்ட். ஆ அந்த மாதிரி கிளைமேட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம
காஞ்சனா மண்டையிலே குத்தும் போது அப்படியே
இங்க ஒரு கையா காலா ஆகாதவன் காயை கழிச்சு போட்டிருக்கான்னு சொல்லு.
ஆமாங்க ராமா, அவனுக்கு இதே வேலைங்க. எப்போ பார்த்தாலும் காய் கழிச்சு கழிச்சு போகிற வேலை.
களி யாரு அவர்
காய்க்கு எவ்வளோ பெரிய காய் கழிச்சு போட்டுருக்கான் பாருங்க.
சொல்லித்தரேன் ஃபாலோவர்ஸ்கல்ல ராமானுஜன் கல்யாணம் அதை சொல்லு.
என்ன? ஆ ஆமாம், நம்ம அவங்க அப்பாவுக்கே அனுப்பிச்சிடலாம்.
அப்பவே பாத்துட்டு போறாரு.
வாப்பார் அவரெல்லாம்
என்னோட நான் தான் என்னோட போடலாம்னு நினைச்சா மறுபடியும்
எங்களுக்கு தான். பார்த்தீங்கன்னா டீ வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம மூர்த்தி கூப்பிட்ற ரமேசன் போனார். ஒரு 100 காய் குடிச்சிட்டு 50 காய் குடிச்சிட்டு போனார். வாங்கிட்டு போய் டீ வாங்கிட்டு வர சொல்லிட்டோம். ஒரு டீ குடிச்சிட்டு போய் ஒரு கன்டினியூ பண்ணலாங்க. நாங்கள் ஒரு 3 பேர் தான் டீ சொன்னோம். மழை வந்துருச்சுங்க. மழை வந்தோன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக தூவிச்சு மட்டையை போட்டு மூடியாச்சு.
போன வீடியோ இந்த
இப்போ டீயும் குடிச்சாச்சுங்க. அப்படியே இருந்துச்சு. ஒர்க்கை கன்டினியூ பண்ணுறோம். லைட்டாக தூரல் விழுந்துட்டு தான் இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஸ்க்ரீனில் ரெக்கார்ட் ஆகலை, தெரிய மாட்டேங்குதுங்க. லைட்டாக தூரிட்டு தான் இருக்குது. பனி துளி விழுகிற மாதிரி அப்படி இருக்குது.
செல்லு ரிப்பேர் டிவியில்
ஓகேங்க, அப்படியே நம்ம வேலையை செய்யலாம்.
அப்படியே சந்தையில் சிஸ்டம்
இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஸ்க்ரீனில் பார்த்தா மழை துளி விழுந்துட்டுருக்கு.
அரினா ஏன்னா கொடுத்துடலாமா?
கொஞ்சம் அதிகமாக பெய்யுதுங்க.
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு. ஆனால் பாருங்க, நம்ம பசங்க துணி எடுத்துகிட்டு போகிறாங்க.
நம்ம
துணி எடுத்துகிட்டு போய் மழை வருதுன்ட்டு அந்த சாலையில் வைக்க போகிறாங்க.
மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 ஆச்சுங்க. நம்ம ஆளுகளை பார்த்தா எல்லாருமே சாப்பிட்றதுக்கு போயிட்டாங்க. 10 மணிக்கு எப்பவுமே சாப்பிட்றதுக்கு போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாப்பிட போயிட்டோம். 9 மணிக்கு தான் டீ குடிச்சோம் நாங்கள் 3 பேர். இருந்தாலும் 10 மணிக்கு எப்பவும் போல் சாப்பிட்டு போய்க்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட்றது கிளம்பிட்டேங்க. பசியும் ஆகுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே மழை வந்து கட்டி இப்போ இருக்கிற காய்க்கு மழை வந்தால் நினைக்கக்கூடாது அப்படின்னு மட்டையை போட்டாங்க. சாப்பாடு சாப்பிட மழை வந்துச்சுன்னா வந்து எந்திரிச்சு சோத்தை விட்டு எந்திரிச்சு வந்து மட்டையை போட்டிருக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மட்டையை போட்டாச்சுங்க. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மட்டை பார்த்தீங்கன்னா கீழே வந்து தொங்குற மாதிரி இருக்குது. கரெக்டாக தெரியல, கிளாரிட்டி பத்தலை. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் பழனிசாமி பற்றி கொஞ்சம் பயந்து பயந்து உரிச்சிட்ருக்காங்க. ஏன்னா விழுந்தால் இங்கே தான் விழுகும். பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற குணம் வந்து பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நம்ம கொத்துக்கார மணியண்ணாவும் சரவணா இன்னொரு பையனும் வந்து வீட்டுக்கு அது ஜோலின்னு போயிட்டாங்க. 7 வண்டிக்காக நாங்கள் இப்போ வந்து 9 பேர் 10 பேர் இருந்தோம். 2 பேர் போயிட்டாங்க, 8 பேர் இருக்கோம். ஒரு 12 மணிக்காட்டும் இங்கே வேலை முடியுங்க. சாப்பிட்டு அப்படியே ஒர்க்கை கன்டினியூ பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு தான் வந்து இப்போ எல்லாம் எந்திரிச்சாச்சு. சாப்பிட்டு இப்போ தான் எந்திரிச்சோம். எல்லாம் ரெஸ்ட் எடுக்க போயிட்டாங்க. கொஞ்சம் சாப்பிட்டு உண்ட மயக்கத்தில் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு அப்படியே ஒர்க்கை கன்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ நம்ம பழனிசாமியும் நம்ம மூர்த்தி எங்கே 2 பேர் வெளியே கிளம்புறாங்க, எங்கே போகிறாங்கன்னு தெரியல. நம்மளும் 10 நிமிஷம் உட்காந்துட்டு அப்படியே ஒர்க்கை கன்டினியூ பண்ணலாங்க. காற்று கொஞ்சம் பலமாக இருக்குது. அங்கங்கே மட்டையை தொங்கிட்டு இருக்கு. கொஞ்சம் மரத்துக்கீழ நிற்கிறக்கோ நடக்கிறக்கோ உட்காரக்கோ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஒர்க்கு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா லோக்கலே தான் ஒர்க்கு. ஒரு 7 வண்டி பக்கம் வரைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 10 ஆள் வந்தோம். ஃபஸ்ட்டு 9 ஆள் வந்தோம். அப்புறம் ரெண்டாவது ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா வந்துச்சு. நம்ம என் ஃப்ரெண்டு மூர்த்தி வந்தான். மொத்தம் 10 ஆள். அதில் பார்த்தீங்கன்னா 2 ஆள் வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ தான் சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கூட உட்காரல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதோ ஆட்டோ பஞ்சர் ஆயிடுச்சாமா, ஸ்டெப்னி மாட்டுக்கு ஆட்டோ தூக்குற கூப்பிட்றாங்க. உட்காரவே இல்லை. சாப்பிட்டோன்னே எல்லாருமே அங்கே தான் போகிறோம். ஆனால் ஆட்டோ எங்கே நிற்கிதுன்னு தெரில. முன்னாடி டிரைவர் நடந்து போயிட்டுருக்காரு. அவரே ரொம்ப தூரத்தில் நடந்து போயிட்டுருக்காரு. ஆட்டோ எங்கே நிற்கிதுன்னு தெரில. அங்கே போய் பார்க்கலாம் என்ன ஆட்டோன்னு தெரில. 3 கால் பேசஞ்சர் ஆட்டோவா இல்லை டாட்டா ஏஸா அப்படின்னு.
பசங்க லாரியே தூக்கிறாங்க. எங்க
சொல்லிட்டு அவங்க அங்க கோயில்கிட்ட வந்துடும். பஸ்ஸுக்கு எங்க இல்லை அவங்க கோயில் இன்னும் வெளியே வர வெளியே வர போர்டு போடுது. கோயிலுக்கு வேற போகணுமா?
ஏ சரி தொடுற, டேய் நீ தொடுற.
இங்க என்ன கொண்டு இருக்காங்க இங்க?
இவன் போட்டு உள்ள குத்துறான்.
அங்கதான்
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். சவுண்டு கம்மியாச்சு.
மரியாதை கேட்டு போயிரு.
அதெல்லாம் ஒரு ஜாலிமா.
மட்டையில அடிச்சு போடுவேன்டா.
<laughs>
ஏய் காத்திருந்தோம். என்ன அடிச்சு போடாத இரு, நான் போயிடுறேன். நான் இந்த சாத்து.
மட்டையிலேயே அடிச்சு போடுவேன்.
யாரும் என்னோட இடுப்புல தொட்டாங்களா அவன் பொண்டு.
யார் யார் அவங்க இடுப்புல தொட்டாங்களோ பொண்டோமா. வேலையிட்டு வந்து உட்காந்தாச்சுங்க. உட்காந்து பார்த்தீங்கன்னா இப்போ மரத்தில் பாதாம் காய் இருந்துச்சு. இந்த பாதாம் பழத்தை வந்து உடச்சி சாப்பிட்ருக்காங்க. ஆட்டோவில் போய் ஆட்டோவை தள்ளி விட்டு நம்ம ரமேசனை ஆட்டோவில் நான் பேப்பரை ஆட்டையை போட்டு பேப்பரை வேணுமான்னு கேட்டார். ஏன் என்ன பேப்பர் வேணுமான்னு ஆட்டோக்காரர் கேட்டேன்னு என்ன பேப்பரை வாங்கிட்டு வந்துட்டார்.
பாருங்க, ஸ்கூல் டயத்துல படிக்காம இப்ப படிச்சு என்ன பண்றது?
ஆ
படிக்கும்போது படிச்சிருந்தா ஒரு புதுசாக. யார் இப்ப நாய் மோந்து பாக்குது அங்க பாரு. ஹோய்.
என்ன ராமா,
போல தின்னுக்கிட்டு கிடக்குது இல்ல.
ஏற்கனவே பொழப்பு நாய் ஒன்று குத்துற மாதிரி தான் இருக்கேன்.
அங்க வேற அங்க போய் சொல்லு, அம்மா என்ன ஒருத்தர் மிரட்டுறான். சாமி என்ன இந்த ஒருத்தர் மிரட்டு. அப்பா அப்பா டாடி டாடி என்ன ஒருத்தர் மிரட்ட. மகனே என்ன இந்த ஒருத்தர் குச்சி எடுத்தோம்.
மணி பார்த்தீங்கன்னா 11:50 ஆச்சுங்க. வந்து காயின் உரிச்சு முடியல. ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 250 காய் அந்த மாதிரி வரும். இப்போ வண்டி வந்து காய் ஏற்றுறதுக்கு வந்துருச்சு. காய் ஏற்றிட்டு இருக்காங்க. நம்ம பழனிசாமி காய் ஏற்றிட்டு இருக்காங்க. ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா காய் உரிச்சு முடிஞ்சாச்சுங்க. நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.